சமீபத்தில் நடந்த தேசிங்கு ராஜா டூ படத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் விஜயின் அப்பாவும் இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் பேசியது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லியோ படம் பார்த்துவிட்டு லோகேஷ் கனகராஜுக்கு போன் செய்து பேசியது குறித்து எஸ் ஏ சி மேடையிலேயே பேசியது என்ன என்பதையும் தற்போது பார்க்கலாம்.
சமீபத்தில் ஒரு படம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவரை பாராட்டுறேன் பாருங்க, first half super sir, sir ஒரு படம் எப்படி பண்ணணும்னு உங்கள்கிட்ட இருந்து தான் சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால், சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவர் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லலை, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்குது சார். இவ்வளோ அஞ்சு நாளைக்கு முன்னாலே அந்த ஃபஸ்ட் காப்பி பார்க்குறேன் நான். சார் இப்படி இந்த மதங்களில் இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார். அதுவும் ஒரு தகப்பனே வந்து தான் பிள்ளைய வந்து இது பண்ணுறதுலாம் அப்படி சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார். அப்புறம் கூப்பிடவே இல்லை. ஆனால் படம் ரிலீஸ்க்கு பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நம்ம சொல்கிறத ஃபீட்பேக் அவங்க எடுத்துக்கிட்டு அதை மாற்றி இருக்கலாம். அதுக்கு டைம் இருக்குது, அஞ்சு நாள் டைம் இருக்குது. அத்தனை விமர்சனங்களும் நான் சொன்னதை சொல்லியது அந்த படத்தில். அதுக்கு சொல்ல வந்தேன் நான். அவங்களுக்கெல்லாம் இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை, பக்குவம் இல்லை.